இது என்ன நோய்க்கெலாம் வந்து உதவும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு லைன் மூணு லைன்னா கூட இம்ப்ரூவ் ஆகுது. இந்த ஸ்ட்ரெபிஸ்மஸ்னால அந்த மாலை அந்த மார்கன் நோய்க்கு அப்போ வந்து அந்த கண்ணை வந்து நேராக பார்க்குறக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. autism சில்ட்ரனுக்கு வந்து அந்த கண் தொடர்பான சோஷியல் அட்டென்ஷன் டெவலப் ஆகுது. டவுன் சிண்ட்ரோம் செரிப்ரல் பால்சி பேஷண்ட்ஸ்க்கு வந்து அந்த கோஆர்டினேஷன், அப்புறம் அந்த படிக்கிற திறன் இதெல்லாம் வந்து மேம்படுது. ஸோ மூத்தவங்களுக்குலாம் என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னா ஸ்ட்ரோக்கு, பார்க்கின்சோனிசம், டெமென்ஷியா இதெல்லாம் வந்து இந்த பேஷண்ட்ஸ்க்கெலாம் நம்ம வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குது. ஸோ இந்த இதுக்கு என்ன விஞ்ஞானம் ஆதாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் எஸ், நிறையா விஞ்ஞான ஆதாரம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த பேப்பர்ஸ், ஜேர்னல்ஸ்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. J M I R two thousand twenty five இந்த வருஷம் அமுச்சு விட்டது. ஒரு டிஜிட்டல் பைனாக்குலர் தெரப்பி பார்வையை வந்து கண்டிப்பாக மேம்படுத்தும் அப்படின்ட்டு ஒரு ஸ்டடியில் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று ஆஃப்தல்மாலஜி ஜேர்னலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து one point eight lines improve ஆயிருக்கு. வித் பேட்சிங்கை விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது with this vision therapy. So vision therapy and sensory neural therapy மூலிமா. அப்புறம் சென்சரி இன்டகிரேஷன் ஸ்டடீஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது autism சில்ட்ரனில் வந்து பிஹேவியர் வந்து நல்லா பெட்டராக இருக்குது அப்படிங்கிறதும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நியூரோ பிளாஸ்டிசிட்டி என்னென்னா மூளை ஒன்று தன்னந்தானே வந்து மீண்டும் கற்றுக்கொள்ளும் திறன் வந்து இம்ப்ரூவ் ஆகுது இந்த இந்த இது இந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறதுனால. இது நம்ம டாக்டர் சசி ஐகேர் அண்ட் சென்னையில் இருக்கிற டாக்டர் டிவைன் மைண்ட்ஸ் சேர்ந்து நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ இது இந்த இந்த ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா இப்போது இந்த நீங்கள் டைரெக்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம், கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை நேரடியாக வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து இது ஒரு child friendly therapy, sensory rooms இருக்கும், லைட்டு, மியூசிக்கு, பேலன்சிங் டூல்ஸ் எல்லாம் இருக்கும். இது autism children, Downs syndrome Downs syndrome இருக்கிறவங்க அந்த குழந்தைங்களுக்குலாம் இது ஒரு ஸ்பெஷல் அப்ரோச் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பார்வை கம் பிரெயின்கான காம்பினேஷன் தெரப்பி. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான இது. ஸோ பெற்றோர் நீங்கள் பேரண்ட்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, இது வந்து ஒரு நான் இன்வேசிவ், எந்த ஊசியோ இல்லை மருந்தோ மாத்திரையோ எதுவும் கிடையாது, இன்ஜெக்ட் பண்ணுறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ உங்கள் குழந்தைங்க வந்து சாதாரணமாக செய்ய முடியக்கூடிய வேலை தான் இது. நம்ம குழந்தை போய் அங்கெல்லாம் உட்காராது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இங்கே வந்தால் அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயின் ஆகிக்குவாங்க.
அப்புறம் வீட்லேயும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம இந்த எக்ஸசைஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை வீட்லேயும் செஞ்சிங்கன்னா நல்லா எஃபெக்டிவ் இருக்கும். அந்த படிக்கிறது இம்ப்ரூவ் ஆகுது, eye contact, eye to eye contact improve ஆகுது, போல்ட்னஸ், குழந்தைங்களுக்கு வந்து ஒரு போல்ட்னஸ் வருது. அண்டு பேஷண்ட்ஸோட டெஸ்டிமோனியல்ஸும் நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து மறக்காமல் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், அவங்க ஃபேமிலிக்கு தயவு செஞ்சு அனுப்புங்க. ஸோ இந்த ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கு ஸ்பெஷல் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து vision therapy, sensory neural brain stimulation therapy, diet advice பண்ணுறோம். ஏன்னா கட் பிரெயின்க்கும் வயிற்றுக்கும் மூளைக்கும் கண்ணுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. ஹைப்பர்பேரிக் ஆக்சிஜன் தெரப்பி கொடுக்குறோம். அந்த platelet rich plasma, stem cells இதெல்லாமும் சேர்ந்து நம்ம தரப்போ இன்னும் பெட்டராகுது. ஸோ உங்கள் குழந்தைங்க வந்து அவங்களுக்கு கண்ணோட்டம், கவனம், இந்த நார்மலான வாழ் வேணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு டிவைசஸ் வச்சு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். இதை பற்றி வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் உங்கள் முடிவு எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதீங்க. Thank you.